ரெண்டு குட்டியோட இருக்கு. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சி வாங்கியிருக்கு?
35 ரூபா சொன்னாங்க, 28 ரூபான்னு வாங்கியிருக்கு.
35 சொன்னதை 28க்கு வாங்கியாச்சு. ஆடு மறு சென எதுக்கு வாய்ப்பு உண்டானே?
ஏன்னா ஏழாஞ்சு.
இளஞ்சனா உறுதி.
ஆமாம், கன்ஃபார்ம் தான்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? கன்ஃபார்ம் தான். நமக்கு எந்த ஊருண்ணே?
முறமன்.
முறமன் போது. அதாவது ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி ஆடு நல்லா ஜெய்ஜாண்டிக்கான ஆடு.
ஆமாம்,
எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க செலக்ட் பண்ணி?
இந்த மாதிரி ஒரு 12 உருப்படி வரும்.
12 உருப்படி வளர்க்கீங்க. 12 உருப்படி வளர்த்தா ஒரு விவசாயிக்கு போதுமா?
அது இன்னும் கொஞ்சம் பத்தாது தான்.
பத்தாது.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் பிடிக்கத்தான் செய்யணும்.
இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
ஆமாம், அதுக்கு கவர்மெண்ட்டில் ஏதாவது லோன் கொடுத்தாங்கன்னா நான் வாய்ப்பாக இருக்கும்.
கவர்மெண்ட்ல லோன் கொடுத்தா ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
வாய்ப்பு கிடைக்கும்.
சரிங்க, நல்லது. அதாவது ஆடு நல்லா தெளிவா பார்த்து வாங்கியிருக்கே, கூடின விலைனாலும் பரவாயில்லன்னு எப்படி?
ஆமாம், ஆடு தரமாக இருக்கணும்னு பார்த்து வாங்கியிருக்கு.
தரமா இருக்கணும். இந்த தரத்துக்கு தான் ரேட் என்னண்ணே?
ஆமாம், தரது
ஆனா அதாவது கொடியாடு வளர்த்தா லாபம் தருதா?
லாபம் தரும், கண்டிப்பாக லாபம் இருக்கு.
லாபம் தரும். அதான் மேய்ச்சல வளர்க்குறது உண்டா கையறையா?
இல்லை, மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான், ஃபுல்லாவே மேய்ச்சல் தான். நானே கவர்மெண்ட்ல எதுவும் லோன் எதுவும் கிடைச்சா அண்ணனுக்கு இன்னும் ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. மூணு குட்டி ஆடா?
ஆமாம் ஆமாம், அது
மூணு குட்டி ஆடாண்ணே. ஆடு எப்படின்னா பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லெல்லாம் நல்லா இருக்குது. பளிச்சந்த ஆடு நல்லா இருக்கு.
பல்லு எல்லாம் நல்லா இருக்கு. என்ன விலை சொல்றீங்க இப்போ?
50,000 சொல்லுவேன்.
50,000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம், 45 ரூபானா கொடுத்துருவோம்.
என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கீங்க? 45னா கொடுக்கலாம். அதாவது ஒரு ஆடு, ரெண்டு செவலை கிடா குட்டி, அது பொட்டை குட்டியா?
ஆமாம், கருப்பு பட்டை குட்டி.
கருப்பு கருப்பு பொட்டை குட்டி. சூப்பர், நல்ல அம்சம் ஒன்று. ஆனால் எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஆமாம், மலைப்பட்டி.
சரிங்க. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ சந்தை விலைக்கு என்ன விலை கேட்டுட்டு இருக்கிறாங்க?
இது 43,000 கேட்காங்க.
சரிங்க, 43 வரை கேட்டுட்டாங்க.
3,000 கேட்காங்க.
அதாவது சேர்த்து தான் கொடுப்பீங்க, பிரிச்சும் கொடுக்க வாய்ப்பு இல்லை.
கொஞ்சம் இல்லை இல்லை, ஆடு சரியானு தெரியல.
ஆடு இப்போ மறு செனதுக்கானே செனை இருக்கா என்னன்னு தெரில. அதாவது செனை இருக்கையும் வாய்ப்பு இருக்குது, இல்லாமையும் இருக்கும். குட்டி காயடிச்ச குட்டியானே?
ஆ சரி. ஆமாம், ரெண்டும் காயடிச்சு விடு.
ரெண்டுமே காயடிச்ச குட்டி தான். நல்ல அம்சம் தோரணை. ஆனால் இந்த ஆடை வளர்க்கணும்னா எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? இந்த ஆடை வளர்க்கணும்னா இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இன்னும் 5 வருஷம் வளர்க்கலாம்.
இன்னும் 5 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு அதுக்கு கேள்வி தான்.
இன்னைக்கு சந்தை சவதம்.
சந்தை நிலவரம் கொஞ்சம் சம்பல் தான். சரிங்க. அதாவது ரெண்டு செவலை குட்டி, ஒரு சுத்த கருப்பு என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்.
ஆடு சுத்த கருப்பு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். விலைக்கு பிடிச்சிருக்கிறீங்க?
நாங்கள் வந்து 14,500க்கு பிடிச்சோண்ணா.
14,500 ஒன்றா?
ஆமாம், ஒன்று.
அதாவது எது 14,500? இந்த கிடா 14,500. இந்த கிடாக்கா இது 13,000 ரூபா.
அது 13 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஆ ஆ கோயிலுக்குண்ணா, கோயிலுக்கு.
அதாவது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி? கோயிலுக்காக பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்
அதாவது கோயிலுக்கு நல்லா தோரணையாக பார்த்து பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அதாவது எப்போ கோயிலுக்கு கொண்டு போறீங்க?
நாளைக்கு நாளைக்கு.
நாளைக்கே கொண்டு போயிருங்க.
ஆமாம் ஆமாம்.
வந்துருக்கீங்க, வாங்கியாச்சு. இப்போ காய் அடித்த குட்டியா காய் அடிக்காத குட்டியா? அது காய் அடித்த குட்டி தான்.
காய் அடிச்சது, காய் அடிச்சது. ஆ ஆ.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது என்ன மதிப்பு வரும்னு கால்குலேட் பண்ணியிருக்கீங்க?
இது என்ன மதிப்பு பண்ணியிருக்கோன்னா, நாங்கள் ஒரு 17 17 17 இல்லை 17.
மதிப்பு 17 கிலோ உறுதியாக வரும். சரிங்க சரிங்கண்ணா, சூப்பர்ண்ணா. அதாவது நல்லா தெளிவாக பார்த்து பிடிச்சிட்டீங்க. கோயிலுக்குங்கிறது நல்ல ஒரு அம்சமாக கிடைச்சதுக்கு.
ஆமாம்.
சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆ, சந்தைக்கு வந்து அரை மணி நேரத்துக்குள்ளேயே வாங்கிட்டோம்.
சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? அரை மணி நேரத்தில் வாங்கியாச்சு.
ஆ, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, வாங்கிட்டோம்.
மனசுக்கு பிடிச்ச குட்டி அமைஞ்சிருச்சு, பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, வாங்கியாச்சு. சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷண்ணே. சரிங்க, திருப்தி.
ஆ ஆ, மன திருப்தியாக இருக்கு.
சரிண்ணே.
காய் அடிச்ச கடாயா எப்படின்னு?
கிடாய் காய் அடிச்ச கிடாய்.
காய் அடித்த கடா தான்.
ஆமாம்.
எப்படி சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சு இன்னைக்கு? என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியதுக்கு?
சந்தை நிலவரம்லாம் சுமார் தான்.
சந்தை நிலவரம் சுமார் தான்.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்கண்ணா ஃபஸ்ட்டு?
25 ரூபா சொன்னாங்க.
20 எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம்?
5 21 ரூபாய்க்கு வாங்கி.
21 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். 61 ரூபான்னு இன்னைக்கு ரேட் எப்படின்னு அதுக்கு?
21 ரூபான்னா என்ன, இது 25 ரூபாய்க்கு விற்க வேண்டிய மாதிரி தான் 21 ரூபாய்க்கு விற்றுருக்கு.
25 ரூபாய்க்கு விற்க வேண்டிய குட்டி தான் நமக்கு லக்கு அடிச்சதுக்கு அப்புறம் லக்கு இருந்ததுக்கு 24 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கு என்னண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. அதாவது இப்போ காய் அடித்த குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காய் அடித்த குட்டி.
காய் அடித்த குட்டி தான்.
ஆமாம்.
இது நல்ல கலர் தானே?
நல்ல கலர்.
கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு கொண்டு போகிறீங்க.
ஆமாம்.
என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணி வந்தீங்க, என்ன மதிப்பில் பிடிச்சிருக்கிறீங்க?
நான் ஒரு 20 ரூபாய்க்கு பார்த்தேன்.
சரிங்க.
இப்போ 21 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
21 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஒரு 500 ஒரு 1000 ரூபா கூடனாலும் தெளிவு இருக்கு என்னண்ணே.
தெளிவு இருக்கா?
நல்ல கை வளர்ப்பு வளர்த்த குட்டி போல் சூப்பராக இருக்குது.
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றிங்கண்ணே. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
சந்தைக்கு 6:30க்கு வந்தோம்.
6:30க்கு வந்தீங்க. சரிங்க. வளர்ப்புக்கானே
இது செய்முறை போடுங்க.
செய்முறை, அதாவது இந்த மாமன் சடங்கு அந்த மாதிரியா?
மாமா கடாய்க்கு போடுங்க.
சரிங்க. அதாவது என்ன விலைக்கு எதிர்பார்த்து வந்தீங்க, என்ன விலைக்கு பிடிச்சிருக்கிறீங்க அமைஞ்சதுக்கு குட்டி?
இது வந்து 10 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
10 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கீங்க. முதல் என்ன விலை சொன்னாங்க, நீங்கள் என்ன விலையில குறைச்சிங்க?
அவங்க 11 ரூபா சொன்னாங்க.
சரிங்க சரிங்க.
11,500 சொன்னாங்க. 11,500 சொல்லி 10,000 ரூபாய்க்கு வந்து 1000 ரூபாய்.
10,000 ரூபாய்க்கு வந்திருக்கு. அதாவது 1500 குறைச்சிருக்கீங்க. இது எப்படி காய் அடித்த கடாயா காய் அடிக்காத கடாயா?
காயடிச்ச கடை தான்.
காய் அடித்த கடாய் தான்.
காயடிச்ச கடை.
என்ன மதிப்பு வரும்னு?
இது மதிப்பு பார்த்தாலும் 10 ரூபா மதிப்பு வரும்.
10 ரூபா மதிப்பு கரெக்டு தான்.
கரெக்ட்.
இந்த கிடாய்க்கு 10,000 ரூபா மதிப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறீங்க. இந்த கலர் நல்ல கலரு, நல்ல நெட்டு, நல்ல உயரம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
எந்த ஊர் கொண்டு போறீங்க?
இது குளத்தூர் கொண்டு போகிறோம்.
குளத்தூர் கொண்டு போறீங்க. இப்போ மாமன் சடங்குன்னா இந்த கிடாயை எப்படி கொண்டு போய் கொடுப்பீங்க?
மாமன் இந்த தாய்மாமன் சீரு கொண்டு போகிறது, இந்த சேலை இந்த மாதிரி அண்டா இந்த மாதிரி சீர் கொண்டு போகிறது.
ஆ சரிங்க. ஆ மாமன் கிடாயின்னு சொல்லி இந்த கிடாயும் தோரணையாக கொண்டு போவீங்க.
இது மாமன் கடாயின்னு சொல்லி கிடாய் கொண்டு தோரணையை கொண்டு போவோம்.
சரிங்க சரிங்க. நல்ல தோரணையாக அதுக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க இந்த கிடாயை?
சரி.
15,000.
15,000 ரூபா. என்ன விலை முத விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
முதல் விலை வந்து 18,000.
18 சொன்னாங்க. அதை எவ்வளோ குறைச்சிங்கண்ணே? 15,000 3,000 ரூபா குறைச்சிக்கல. எப்படி காய் அடிச்ச கடாயா காய் அடிக்காத கடாயா?
ஆமாம் ஆமாம். காயம் அடிக்காது.
காய் அடித்த கடாய் தான். இது எப்படிண்ணே கோயிலுக்கா காய் அடிக்கல, வளர்ப்புக்கா எப்படி?
காயம் அடிக்கலை, காயம் அடிக்கலை, காயம்
கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
வீட்டுக்கு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்புக்கு தான். சரிங்க, சூப்பர்ண்ணே. அண்ணா எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
நாலு புருவ குட்டி தான்.
நாலுமே புருவ குட்டி. என்னண்ணே இன்னைக்கு புருவ குட்டியா கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஆமாம். இன்றைக்கி கிடச்சது தான் கிடச்சது. ஒரு குட்டி கிடச்சது வாங்கிட்டு வந்திருக்கேன்.
புருவ குட்டியாக கிடச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. அதாவது எப்படி நீங்கள் வியாபாரியா?
ஆமாம். வியாபாரி.
வியாபாரி தான்.
ஆமாம்.
இதை இப்போ என்ன விலைன்னா கொடுப்பீங்க கையில்?
4 குட்டி 35 ரூபா சொல்கிறேன்.
4 குட்டி 35 சொல்கிறீங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
ஆமாம். ஒரு 32.
32 நாள் கொடுத்தலாம்.
ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் என்னன்னு உள்ளே போய் தான் பார்க்கணும்.
பார்க்கணும். ஆமாம்
சரிங்க சரிங்க. நல்ல கலர் குட்டியாக கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
கொடியாடு கொடியாடு குட்டி.
கொடியாடு குட்டி தான்.
ஆமாம்.
சரிங்க, சூப்பர். என்ன கோயிலுக்கா?
ஆமாம், கோயிலுக்கு.
கோயிலுக்கு என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
15 ரூபா சொன்னாங்க, 13 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
15 சொன்னாங்க.
ஆமாம், 13க்கு வாங்கியிருக்கேன்.
எவ்வளோக்கு வாங்கியிருக்குண்ணே இப்போ? 13,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆமாம்,
என்ன விலைக்கு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க, என்ன விலைக்கு அமைஞ்சது குட்டி?
ஏதோ பிடிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
மனசுக்கு பிடிச்சதுக்கு வாங்கியாச்சு. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இது கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு இங்கே தான் திருப்தி வாங்கியாச்சு. சுத்த செங்கடாயான்னு பார்த்துட்டீங்களா?
ஆமாம்,
பார்த்துட்டீங்க. அதாவது செங்கடாய் இப்போ சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை குட்டி இந்த மாதிரி இருக்குது?
குட்டி கம்மியாக தான் இருக்குது.
குட்டி கம்மியாக தான் இருக்குது. அதான் கேட்க, மேக்ஸிமம் புதியமுத்தூருக்கு குட்டி வராது, இப்போ வந்திருக்கு உங்கள் லக்குக்கு. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ கோயிலுக்கு உடனே கொண்டு போவீங்களா, வளர்த்து கொண்டு போகிறது உண்டா?
ஆமாம், அடுத்த வருஷத்துக்கு.
அடுத்த வருஷத்துக்கு இப்போவே வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
எப்படி நான் சமாளிச்சிடலாமா குட்டியை வளர்த்து?
அப்புறம் வளர்த்துக்கிட வேண்டியதான். வளர்த்தா கொஞ்சம் பெருசாகிடும்ல.
வளர்த்தா கொஞ்சம் பெருசாகிக்கிட்டு மேய்ச்சல வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
ஆ, வீட்டில் போட்டு தான்.
வீட்டில் போட்டு தான் வளர்ப்பீங்க. சரிங்க சரிங்கண்ணே. வீட்டில் போட்டுனா என்ன தீவனம்லாம் உண்டு இதுக்கு?
இல்லை, வயக்காட்டில் புல்லு தான்.
சரிங்கண்ணே. அதாவது காட்டு மேய்ச்சலில் உள்ள புல்லுனா கிடா குட்டி தான்.
ஆமாம், ரெண்டும் கிடா
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
அவன் 16 ரூபா 17 ரூபா சொன்னாங்க.
17 சொன்னாங்க, 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க. இது எப்படி கொண்டு போகணுன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடணுமா?
குறைச்சி 16. ஆ, இல்லை இல்லை, காய் அடிச்சிருக்கு.
காய் அடித்த குட்டி தான். சரிங்க.
அவங்களே அடிச்சு அப்படியே வளர்க்க வேண்டியது.
அப்படியே வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது எப்படின்னா ஒரு ஆட்டில் இருந்து பிரித்த குட்டியா இல்லை நீங்கள் தனியாக பார்த்து வாங்கியிருக்கீங்களா?
அது ஒரே இதில்
சரிங்க. பெரிய ஆடு இருந்துச்சு பார்த்து வாங்கிட்டீங்க.
வாங்கியிருக்கோம்.
அதாவது சொல்லுங்கள், இது இப்போ எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபம் அப்படிங்கிறத கிடைக்கும்?
இது வந்து லாபம் பார்க்கணும், நமக்கு ஒரு வருஷத்துக்காவது வளர்க்கணும். 6 மாதம் 6 மாதத்துக்காவது வளர்க்கணும்,
ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் 6 மாதம், 6 மாதத்துக்கு மேற்பட வளர்த்தா தான் லாபங்கிறது இருக்குது. என்னென்ன இல்லைன்னா லாபம் கொஞ்சம் கம்மி தான்.
லாபம் பார்க்க முடியும். கம்மி தான்.
எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
ஆமாம், ஆடு நிறையா இருக்குது.
ஆடு நிறையா வளர்க்குறீங்க. மேய்ச்சலா கையறையா?
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். சரிங்க சரிங்க. இது மேய்ச்சலுக்கு உடனே செட் ஆயிருமா?
அது ஒரு 2 நாளைக்கு அப்படி தான் இருக்கும்.
2 நாள் அப்படி கொஞ்சம் இதாக இருக்கும், அதுக்கு மேய்ச்சல் செட் ஆயிரும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
மேய்ச்சல் ஆட்டோட பழகிட்டா சரியாகும்.
சரிங்க. ஆட்டோட பழகணும், பழகிட்டா கரெக்டாக இருக்கும்.
சரியாக வந்துடும்.
சரிங்க, நல்லது. கொண்டு போய் எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க?
6 மாதம் வளர்ப்போம்.
6 மாதம் வளர்க்கணும். அடுத்த பக்ரீத் வரைக்கும் வளர்த்தா லாபம் தரும். நான் எப்படி மேய்ச்சல் உண்டா கையறையா? கையறை தான். கையறைனா எப்படின்னு
கையறுனா வீட்டில் உள்ளது.
வீட்டில் உள்ள இறை தான். புண்ணாக்கு தவிடு இந்த மாதிரி. மேய்ச்சலே கிடையாது, ஃபுல்லாக கையறை வச்சு தான் வளர்க்க போறிய. தடுப்பூசி எதுவும் போடுவீங்களா கொண்டு போனோன்னே?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
தடுப்பூசி எதுவும் கிடையாது. பெரிய குட்டி தான். என்னண்ணே என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கிய?
33 ரூபா சொன்னாங்க, 28 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
சரிங்க, 28க்கு வாங்கியாச்சு.
8
மொதல் என்ன விலை சொன்னாங்க?
33 ரூபா.
33 சொன்னாங்க, குறைச்சி வாங்கியிருக்கேன் நானே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. அண்ணா என்னென்ன மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கிறீங்க இன்னைக்கு?
மொத்தம் ஒரு 30 குட்டி கிடக்கு.
சரிங்க. இப்போ எல்லாம் கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி.
ஆமாம்,
கிடா குட்டிகளாம் வாங்கி வளர்த்தா எவ்வளோ நாள் வளர்க்க வேண்டியிருக்கும்?
கிடா குட்டியாக வாங்கி வளர்த்தோம்னா ஒரு 5 மாதம் வளர்க்கலாம். குறைஞ்சது ஒரு 5 மாதம் வளர்த்தா நல்ல லாபம் இருக்கும்.
5 மாதம் வளர்த்தா லாபம் இருக்கும்.
நல்ல லாபம் இருக்கும்.
இப்போ என்ன விலைக்கு வாங்கணும், என்ன விலை வரைக்கும் வளர்க்கலாம்?
ஜோடி ஒரு 14 ரூபா 15 ரூபாய்க்கு வாங்கலாம்.
சரிங்க.
விற்கும் போது ஒரு குறைச்சி இல்லாட்டியும் ஒரு 20 ரூபாய்க்கு கூட விற்கும் ஜோடி.
20 ரூபாய்க்கு கூட விற்கும், உறுதியாக விற்கும்.
ஆமாம், குறைஞ்சது அதில் குட்டி 12 ரூபாய்க்கு விற்கும், 15 ரூபாய்க்கு விற்கிற குட்டியும் கிடக்கும், 17 ரூபா 12 ரூபா கடையும் கிடக்கும்.
சரிங்க. இப்போ சரிங்க, எல்லாமே நல்லா கலர் குட்டியாகவே இருக்குது.
ஆமாம் ஆமாம், எப்படி வளர்த்தாலும் 10 ரூபாய்க்கு குறைஞ்ச கிடையாது, அதில் கிடையாது, இருக்காது.
10 ரூபாய்க்கு குறைஞ்ச குட்டி இதில் இல்லை.
ஆமாம், வெறும் மேய்ச்சல் முறையில் வளர்த்தால, தீவனம் ஒன்றும் கொடுக்காம செலவு இல்லாமல் வளர்த்தாலே
சரிங்க. மேய்ச்சல் முறையில் வளர்த்தா, கையறை வச்சு வளர்த்தானே? கையறை வச்சு வளர்த்தா
கையால் வளர்த்தா கொஞ்சம் கூட வைக்கலாம், கூட வைக்கலாம்.
கொஞ்சம் கூடயே விற்கலாம். அந்த ஒன்று மட்டும் பெரிய கடையாக இருக்குது, என்ன காரணம்னு?
ஆமாம், அது கொஞ்சம் பெரிய விட வீட்டுக்கு வளர்க்கணும் பாட்டி. ஆட்டுக்கு ஆட்டுக்கு காய் அடிக்காத கடை.
வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு, ஆட்டுக்காக, காய் அடிக்காத குட்டி ஆட்டுக்காக.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது இந்த குட்டிகள்லாம் வளர்க்கும் போது தடுப்பூசி எப்போ போடணும், பூச்சி மருந்து எப்போ கொடுக்கணும்?
தடுப்பூசி எல்லாமே மொதல் வாரத்தில் போட்டு விட்ருவோம்.
ஃபஸ்ட்டு வாங்கிட்டு போன ஃபஸ்ட் வாரத்துலே.
மொதல் வாரத்தில் எல்லாத்தையும் போட்டு விட்ருவோம். போட்டு விட்ருவோம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி.
குறைச்சி வாங்கியிருக்கிய?
21,000 சொன்னாங்க.
21 சொன்னாங்க. நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
நாங்கள் 20க்கு வாங்கினோம்.
20,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அதாவது ஒரு 500 ரூபா குறைச்சிருக்கிய, 1000 ரூபா குறைச்சிருக்கிய.
1000 ரூபா குறைச்சி.
மொத்தத்தில் மூணுக்கும் சேர்த்து 1000 ரூபா குறைச்சிருக்கிய.
ஆமாம், 1000 ரூபா குறைச்சி.
அக்கா, இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு? விலை அதிகம்தான், அதிகமாக தான் இருக்கு.
ஆமாம்,
எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
நாங்கள் ஒரு 6 ஆடு இருக்கு.
6 ஆடு வளர்க்குறீங்க. சரிங்க அக்கா. மேய்ச்சல் விட்டு வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
இல்லை, மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான். சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி? கொஞ்சம் கூட தான்.